பசுபதி பாண்டியன் மகள் சந்தனப்பிரியா மாநில செயலாளர் அவர்களை வருக வருக என இந்திரகோவில் திருப்பணிகள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ இந்திரன் திருக்கோவில் உற்சவ நாளை முன்னிட்டு வருகை தந்துள்ள பசுபதி பாண்டியன் மகள் சந்தனப்பிரியா இவர்களை வருக வருக என இந்திரன் கோவில் திருப்பணிகள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்கள் அண்ணன் பசுபதிதான், ஏழைக்கெல்லாம் அதிபதிதான். எங்கள் அண்ணன் பசுபதிதான், ஏழைக்கெல்லாம் அதிபதிதான். சொல்ல சொல்ல காப்பவர்தான், சொக்க தங்கம் போன்றவர்தான். இந்த மன்னன் மனம் திருவுளத்தை பாட போறேன், இவர் போல ஒரு தலைவன் உண்டோ கேட்டு பாரு. எங்கள் அண்ணன் பசுபதிதான், ஏழைக்கெல்லாம் அதிபதிதான். ஏழைகள் குறைகளை இடித்துரைப்பார், தேவேந்திர மக்களுக்கு உயிர் கொடுப்பார். ஏழைகள் குறைகளை இடித்துரைப்பார், தேவேந்திர மக்களுக்கு உயிர் கொடுப்பார். பாடையோடு தந்து போல என்று களையும் வாலிபன் சிங்கத்தின் சொந்தக்காரன், அவர் வழி என்றும் நாம் நடப்போம். எங்கள்
பசுபதி பாண்டியன் அவர்களின் மகள் சந்தனப்பிரியா மாநில பொதுச் செயலாளர் வருகை தந்த பிரியா மாநில பொதுச் செயலாளர் அவர்களை வருக வருக என இந்திரன் திருக்கோயில் நற்பணிகள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அப்படியே கையை விட்டுட்டு நடந்து அப்படியே போயிட்டே அப்படியே போக சொல்லுங்க. அப்படியே முன்னாடி போங்க, முன்னாடி போங்க சார், போதும், எடுத்துக்கலாம். அப்படியே போக பின்னாடி விடுங்க, விடுங்க, அவர் சேனல் போ போ போ, அவ்வளவுதான். அப்படியே முன்னாடி போங்க, கையெல்லாம் குறைப்பான ஓரமா போய் அப்படியே வழிய ரெண்டு சைடு நட. கோயில்ல மேல யாரும் யாரும் வரும்.
சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஹலோ ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். திருக்கோவில் இரண்டாம் ஆண்டு இந்திர திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள நமது அன்பு தலைவர், சமூக நீதி போராளி, கம்யூனிஸ்ட் வாதியாக, தமிழ் இனத்தை காக்க பிறந்தவராக இந்த மண்ணில் வாழ்ந்து மறைந்த சமூக நீதி போராளியின் தவப்புதல்வி திருமதி சண்முக பாண்டியன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். என் அன்பார்ந்த உறவுகளே, நாம் கோவில் திருவிழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதனை கட்டுப்பாட்டுடன் நாம் கொண்டு கொண்டாட வேண்டும். இப்பொழுது அபிஷேகம் முடிந்த பின்பு நம்ம அன்பு சகோதரர் அவர்கள் மேடை ஏறுவார். மேடை ஏறி நம்மளையா வாழ்த்தும் இந்திரனை பற்றி பேச போகின்றார். ஆகவே அமைதி காக்கவும்.
அன்பார்ந்த இந்த தொப்புள் கொடி உறவான தேவேந்திர குல இளைஞர் அமைதியாக ஒத்துழைப்பு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்ப பாப்பா மேடைக்கு வருவாங்க, கொஞ்சம் அமைதியா மட்டும் இருங்க. பெண்களுக்கு வழி விடுங்க, அவங்க வந்து பார்க்கட்டும். கொஞ்சம் இளைஞர்கள் கொஞ்சம் ஓரமா ஸ்டேஜ் கிட்டே நின்னா போதும். உங்க கூட தான் பாண்டியன் அவர்களின் தவ புதல்வி தேவேந்திர குலத்து இளவரசி சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு இந்திரன் கோயில் சார்பாக பரிவட்டம் கட்டப்படுகிறது. மாவீரன் பசுபதி பாண்டியன், வீரமங்கை சின்ன பாண்டியன், பட்டத்து இளவரசி சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன்.
சார் போதும் சொல்லுங்க, கொஞ்சம் தள்ளிங்க பாக்கட்டும்.
அப்படியே கொஞ்சம் பெண்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்கப்பா.
கொஞ்சம் வழி விடுங்க.
ஏய் லோகேஷ், அப்படியே கொஞ்சம் ஓரமா விடுங்க, பெண்கள் பார்க்கட்டும். நீங்க கொஞ்சம் ஓரமா இருங்க, பெண்கள் கொஞ்சம் ஓரமா இருங்க. தயவு செய்து உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். கொஞ்சம் ஓரமா இருங்க, பெண்களை முன்னாடி விடுங்க. இந்திரன் கோயில் நிறுவனர் தம்பி, அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க. பாப்பா மேடைக்கு வராங்க, கொஞ்சம் மேடைக்கு அங்கிட்டு நில்லுங்க. கொஞ்சம் ஃப்ரீயா வழி விடுங்க. உங்களோட இருந்துட்டு தான் போவாங்க. கொஞ்சம் மேல இருக்கவங்க கீழே இறங்கிக்கங்க.
அப்படியே நில்லுங்க
அன்பார்ந்த உறவுகளே, அண்ணன் ரமேஷ் அவர்களும் அருள்மிகு திரு இந்திரன் திருக்கோவிலின் திருப்பணிக்குழுவில் இருப்பவர்கள் மட்டும்தான் மேடையில் இருக்க வேண்டும். மற்றவர்கள் தயவு செய்து கேட்க முடியும். தயவு செய்து தொந்தரவு செய்யாதீர்கள், தொந்தரவு செய்யாதீர்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அருள்மிகு திரு அருள்மிகு திரு இந்திரன் திருக்கோவிலின் சார்பாக தயவுசெய்து மற்றவங்களுக்கு மேடை விட்டு கீழே வாங்க, தொந்தரவு பண்ணாதீங்க.
இந்திரன் அவர்களின் அருள்மிகு இந்திரன் திருக்கோவில் இரண்டாம் ஆண்டு இந்திர விழா நிகழ்ச்சியை முன்னிட்டு மாவீரன் தமிழ் தேசிய போராளி சி பசுபதி பாண்டியனார் அவர்களின் தவ புதல்வி சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு தறிகட்டை கட்டி மரியாதை செலுத்தப்படுகிறது.
நீங்க எல்லாரும் சால்வை போ போத்துனதுக்கு அப்புறம் தான் பாப்பா பேசுவாங்க. தயவு செய்து கீழே நில்லுங்க, தொந்தரவு பண்ணாதீங்க.
கீழே நில்லுங்க, மத்தவங்க எல்லாம் பார்க்கணும். உங்களோட அழைப்பை ஏற்று இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. தயவு செஞ்சு நல்லா ஒத்துழைப்பு கொடுங்க. இருக்கும் அருள்.